Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட, ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த லேண்டான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் subscribe பண்ணி சொல்லுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம திண்டுக்கல் மாவ திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து மதுரை செல்லக்கூடிய ஹைவேல, அதாவது திண்டுக்கல்லேருந்து ஜஸ்ட் ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சின்னாளப்பட்டின்ற ஊர்லேருந்து ஒரு கட் ரோடு பேஸில் ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருங்க. இந்த லேண்டான பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முகப்பு வந்து ஒரு அறுபது டு எழுபது அடி முகப்பு கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மண் கலந்த செம்மண் கலந்த நம்மளுக்கு ஒரு கரம்ப மண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், தென்னை இது பூராமே பயிரிடுறதுக்கு நல்ல ஒரு ஏற்ற மண்ணாகவும் நம்மளுக்கு இந்த பூமியான கிடச்சிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பொறுத்த வரையுமே நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், அதிகமாக அதிகமாக முந்திரி கொடி முந்திரி போடக்கூடிய பகுதியாகவும், சுற்றிக்க விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டின மாதிரி நம்மளுக்கு இந்த லேண்டானது சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்குமே வாழை எல்லாமே அதிகமாக சாகுபடி பண்ணலாம். இந்த மண் அந்த மாதிரி நல்ல ஒரு சா விளைச்சல் தரக்கூடிய மண்ணாகவும் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ஏரியாவோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஏக்கருங்க. நான் நிறைய கஸ்டமர் கேட்பீங்க, ஒரு ஒரு ஏக்கர் இருந்தால் எனக்கு போதுங்க, ஒரு ஏக்கர் இருக்க மாதிரி எனக்கு இடம் எடுத்து கொடுங்க, ஒரு ஏக்கர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் கூட எடுத்து கொடுங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரே ஒரு ஏக்கர் தான். நல்ல தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நீங்கள் வந்து பாருங்கள், இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த ஏரியா பொறுத்த வரையுமே நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பங்கு கிணறு ஒன்று, அது இல்லாமல் செப்பரேட்டாக நம்ம ஒரு ஏக்கருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் போரு இதுவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம வந்து இந்த போருக்கானது வந்து சர்வீஸ் கிடையாது. பங்கு சர்வீஸ்லேருந்து நம்ம எடுக்கவும் கூடாது. பங்கு சர்வீஸ்லேருந்து நம்ம கிணறு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் பங்கு கிணறுலேருந்து தண்ணி தருவாங்க.
அதுக்கப்புறம் ஒரு பங்கு போரும் வருது. தனிப்பட்ட முறையில் இருக்க போருக்கு வந்து நம்ம சர்வீஸ் வாங்குகிற வரைக்கும், அதாவது ஒரு ஒரு ஆறு மாதமோ ஒரு ஒரு ஆறு மாதம் இந்த மாதிரி இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம சர்வீஸ் வாங்குகிற வரைக்குமே தண்ணி தருவாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் வாங்கிக்கணும். ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு கூட நம்ம அடிச்சுக்கலாம். அதாவது எனக்கு இத்தனை ஒரு ஒரு ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சர்வீஸ்க்காக ஒரு மா ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், நான் அதுக்குள்ளேயே நான் சர்வீஸ் இழுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம அது வரைக்கும் நம்ம இடத்துல வந்து விவசாயம் பார்க்கலாம். இப்போ இந்த ஏரியா பொறுத்த வரையுமே சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமின்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த ஏரியாவிலே இந்த ஒரு ஏக்கருக்கு மட்டும் வெங்காயம் சாகுபடி வந்து பண்ணி நல்ல ஒரு பராமரிப்பு ப பண்ணக்கூடிய பூமியாக நம்மளுக்கு இந்த பூமியை வச்சுருக்காங்க. அவர் பார்த்திங்கன்னா இந்த இந்த வட்டம் வந்து கிட்டத்தட்ட வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து மூட கிலோ வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றிக்க விவசாயம் தான் அதிகமாக இந்த ஏரியாவில் பார்க்குறாங்க. நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய பூமியாகவும் நல்ல ஒரு ரேட்டுக்கு போக போகக்கூடிய டைம்லேயே நம்ம வெங்காயம் போட்டு இந்த மாதிரி சாகுபடியும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் கரிசலும் கலந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு இந்த பூமி கிடச்சிருக்குங்க. ஒரு ஏ அது ஒரு ஏக்கர் மட்டும் இந்த சின்னாளபட்டி ஏரியா பொறுத்தளவுக்கு இந்த ரேட்டுக்கு வந்து இந்த ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னு கேட்டால் இங்கே ஃபுல்லாக ஹை வேல்யூவில் தான் இருக்குது. ஏக்கர் குறைஞ்சது நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுவும் வெறி வெறும் பூமியாக அந்த ரேட்டு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். நீங்கள் ஓனர்கிட்ட நேரடியாக சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலே ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.